உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இயங்கி வரக்கூடிய இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அதாவது உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் வந்து Multi Tasking Staff M T S General Exam twenty twenty ஃபைவ்க்கான direct recruitment notice வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் ஆல் ஓவர் இந்தியாவில் வேகன்சி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சென்னையிலையும் வேகன்சி இருக்குது. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நேரடி நியமனம் மூலியமாக பர்மனன்ட் போஸ்ட், மத்திய அரசினுடைய நிர சென்னையை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக வந்து பத்து வேகன்சி இருக்குது. அன்ரிசர்வ்டில் நான்கு, ஓபிசி என்சியில் ஒன்று, எஸ்சியில் ஐந்து வேகன்சி. டோட்டலாக பத்து வேகன்சி வந்து சென்னையில் இருக்குது எம்டிஎஸ் போஸ்ட்டு. டோட்டலாக ஆல் ஓவர் இந்தியாவில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேகன்சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கு யாரெல்லாம் எலிஜிபிள், எப்படி அப்ளை பண்ணணும், செலெக்ஷன் எப்படி இருக்குன்றதை ஒன் பை ஒன் பார்க்கலாம். எம்டிஎஸ் ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் இது வந்து General Central Services Group C non gazetted non ministerial post, சரிங்களா? லெவல் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட்டு பதினெட்டாயிரத்துலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட் அலவன்சஸ் வந்து ப்ளஸ் இது கூட இன்க்ளூட் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது வந்து இது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் உங்களுக்கு அலவன்சஸில் வந்து ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ்னு சொல்லிட்டு பேசிக்கில் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கு கையில் கிடைக்கும், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கேஷ் காம்பன்சேஷன் சீலிங் வந்து முப்பது நாள் மேலே நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா லீவ் டைம்லேயும் நீங்கள் டியூட்டிலாம் பார்க்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் தேர்ட்டி டேஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து உங்களுடைய லீவு நீங்கள் எடுக்காமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதற்கான கேஷ் காம்பன்சேஷனும் உங்களுக்கு கொடுப்பாங்க, சரிங்களா? மினிமம் குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு மெட்ரிகுலேஷன் முடித்த கேண்டிடேட் அல்லது பத்தாம் வகுப்பு முடித்த கேண்டிடேட் எலிஜிபிள். பத்தாம் வகுப்பு அந்த ஸ்டேட்டில் எந்த ஸ்டேட்டில் நீங்கள் முடிச்சிருக்கிறீங்களோ அந்த டொமிசில் சர்டிஃபிகேட் வைத்திருக்கக்கூடிய கேண்டிடேட், இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் தமிழ்நாட்டில் டொமிசில் வைத்திருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள், சரிங்களா? சென்னையை சென்னையில் இருக்கக்கூடிய வேக்கன்சிக்கு எலிஜிபிள். அதே மாதிரி எந்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதற்கான ரெசிடென்சி சர்டிஃபிகேட் வைத்திருக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்கணும், சரிங்களா? அந்த க்ளோசிங் டேட் வந்து பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கி தான் வந்து க்ளோசிங் டேட். அன்னைக்கு கண்டிப்பாக வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும், அதற்கான சர்டிஃபிகேட் வைத்திருக்கணும். அதே மாதிரி பதினெட்டுலேருந்து இருபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். அப்பர் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்க்கு ஐந்து வருடம் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதாவது முப்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். ஓபிசி கேண்டிடேட்டை பொறுத்த வரைக்கும் மூன்று வருடம் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. இது மட்டும் இல்லாமல் அப்பர் ஏஜ் லிமிட்டில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சிவிலியன் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சிவில் போஸ்ட்டில் அப்படின்னு இருந்தால் அவங்களுக்கு ஏஜ் லிமிட் நாற்பது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கேண்டிடேட் எலிஜிபிள். அதே மாதிரி women widows, women judicially separated divorced women widows அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் எக்ஸ்ட்ரா ஏஜ் ரிலாக்ஸேஷன் உண்டு. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கும் ரிலாக்ஸேஷன் உண்டு, பிடபிள்யூடி கேண்டிடேட்க்கும் ரிலாக்ஸேஷன் உண்டு, சரிங்களா? அதே மாதிரி ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக ஆஸ் பர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய நார்ம்ஸ் படி அந்தந்த கேட்டகரிக்கான ரிலாக்ஸேஷன் ப்ளஸ் அது அவங்களுக்கான கம்யூனல் ரிசர்வேஷன், ஹரிசானல் ரிசர்வேஷனும் உண்டு. பிடபிள்யூடிக்கான வெர்டிக்கல் ரிசர்வேஷன் அதுவும் உண்டு. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மல்டிபிள் சாய்ஸ் கொஷினில் எம்சிக்யூவில் இருக்கும், நாலு பார்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு மதிப்பெண். டோட்டலாக நூறு கொஷினுக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் நாற்பது கொஷின் நாற்பது மதிப்பெண். குவான்டிடேட்டிவ் ஆப்ஸு இருபது கொஷின் இருபது மதிப்பெண். நியூமரிக்கல் அனாலிட்டிக்கல் லாஜி லாஜிக்கல் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் இருபது மதிப்பெண் இருபது கொஷின். இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் இருபது கொஷின் இருபது மதிப்பெண். ஒவ்வொரு ராங்கான ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒன் பை ஃபோர் மார்க்ஸ் வந்து மைனஸ் ஆகும். டிஸ்கிரிப்டிவ் உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்சிவ் டிஸ்கிரிப்டிவ் வந்து ஐம்பது மதிப்பெண்க்கு டோட்டல் மார்க்ஸ் வந்து ஐம்பது மதிப்பெண் ஒரு மணி நேரத்துக்கு நடக்கும். Synonyms, antonyms, correct usage of sentence இந்த மாதிரி இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். டயர் டூவில் உங்களுக்கு இது குவாலிஃபையிங் தான். மினிமம் ஐம்பதுக்கு இருபது மதிப்பெண் எடுத்தால் போதுமானது. சென்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு எங்கெங்கே இருக்குது சென்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூரில் வந்து சென்டர்ஸ் இருக்குது. சரிங்களா? இதை வந்து சென்டர் இருக்கிறது தமிழ்நாட்டில். பாண்டிச்சேரியில் சென்டர்ஸ் கிடையாது. சரிங்களா? செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் டயர் ஒன்னில் எவ்வளோ மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்களோ அந்த மதிப்பெண்ணை பேஸ் பண்ணியும் அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் மார்க்ஸ் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி மைனஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மார்க்ஸை வச்சு உங்களுக்கு வந்து செலெக்ஷன் இருக்கும். ரிவ்யூவுக்கு மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த கொஷின்ஸ் வந்து எவால்வேட் பண்ண மாட்டாங்க, கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி மினிமம் வந்து you are candidate அப்படின்ற மாதிரி இருந்தால் முப்பது மதிப்பெண் எடுக்கணும் நூறுக்கு கட் ஆஃப் டயர் ஒனில். ஓபிசி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் இருபத்தெட்டு, எஸ்சிஎஸ்டி கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் இருபத்தி ஐந்து, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட் அப்படின்ற மாதிரி இருந்தால் முப்பது. ஒரு போஸ்ட்டுக்கு பத்து பேர் அப்படின்ற மாதிரி ஒன் is to ten ரேஷியோவில் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க டயர் டூக்கு. அதுக்கப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுக்கு இருபது மதிப்பெண் எடுத்தாங்க மினிமம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அவங்க எலிஜிபிள். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இருக்கும், சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கும். அது முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு டைரெக்டாக வந்து போஸ்டிங் தான். சரிங்களா? இதற்கு வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளை பண்ணுறதற்கான கடைசி நாள் பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, டிசம்பர் பதினாலாம் தேதி தான் வந்து அப்ளை பண்ணுறதற்கான கடைசி நாள். எஸ்பிஐயில் சலானில் வந்து பே பண்ணுறதற்கான கடைசி நாள் வந்து டிசம்பர் பதினாறு. சரிங்களா? நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ண மாதிரி இருந்தாலும் பே பண்ணலாம். சரிங்களா? அப்ளை பண்ணக்கூடிய எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் ப்ராப்பராக டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ரெகுலராக கையில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Photo, signature, tenth twelfth mark sheet, Aadhaar number, அந்த மாதிரி இந்த மாதிரியான பேசிக்காக இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸு, கேட்டகரிக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, கேட்டகரி சர்டிஃபிகேட், வேறு ஏதாவது ப்ரையாரிட்டி இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? Interested and eligible candidate apply பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை தெரியப்படுத்துங்க, சரிங்களா? நன்றி.